வணக்கம் YouTamil நேயர்களே, இன்னைக்கு நானும் ஷைலஜாவும் இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னா ஒரு சூப்பர் ஹிட் சினிமா பத்தி தான் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சூப்பர் ஹிட் சினிமான்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே ஞாபகம் வருது, ஆஹா இவங்க என்ன படத்தை பத்தி பேச போறாங்க அப்படின்னு. ஒண்ணு இல்லைங்க, எவர்கிரீன் மூவியை பத்தி தான் பேச போறோம். எவர்கிரீன் மூவி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வருது, 90s கிட்ஸ்க்கெல்லாம் ஞாபகம் வர ஒரு மூவி அப்படின்னு சொல்லுங்கன்னா எல்லாரும் சொல்ற ஒரே படம் sillunu oru kadhal.
sillunu oru Kadhal.
sillunu oru kadhal படத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சொல்லுங்க,
sillunu oru kadhal சொன்னோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுக்கா
sillunu oru kadhal அப்படின்னு சொன்னாலே அந்த படத்துல இருக்க பாட்டெல்லாம் ஞாபகம் வரும், அந்த படத்துல இருக்க கேரக்டர்ஸ் எல்லாம் ஞாபகம் வரும். சொல்ல போனா வந்துட்டு மெயினா சொல்ல போனா என்னதான் ஹீரோ இருந்தாலும், ஜோதிகா நடிச்சிருந்தாலும், சூர்யா நடிச்சிருந்தாலும் அந்த இடத்துல பூமிகா ஐஷுன்னு ஒரு கேரக்டர்ல அடிச்சு நொறுக்கி இருப்பாங்க. அது இன்னைக்கு வரைக்குமே வந்துட்டு பட்டி தொட்டி எல்லாம் பட்டையை கிளப்புற டைலாக்ஸ் எல்லாம் அந்த படத்துல வந்திருக்கும். அதுல மெயினான டைலாக் ஒண்ணு இருக்கு. சோ குந்தவை வந்துட்டு ஐஷுவை பார்த்து கேட்பாங்க, நீங்க யாரு அப்படின்னு. ஐஷு நடந்து வரும்போது நீங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது, நானா கௌதமோட ஒய்ஃப், அப்ப நான் யாரு அப்படின்னு கேக்குறது எல்லாரோட மைண்ட்லயும் இன்னைக்கு வரைக்கும் நிக்கிற ஒரே டைலாக்கா இருக்கும்.
அப்படின்னு கேட்பாங்க. டைலாக்கா இருக்கு. ஏன்னா இந்த படத்துல வந்து எப்படின்னா ஒரு சைடு வந்து கேரக்டர் டைலாக்ஸ் இருந்தாலுமே இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இந்த படத்துல வர மியூசிக்ஸ் தான். ஏன்னா ஐஷு வந்து கௌதமாவே மாறிட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா ஐஷு வந்து ஒரு அமைதியான ஒரு பொண்ணா இருப்பாங்க. சூர்யா கௌதம் கூட மட்டும்தான் வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அதே செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா ஐஷு வந்து கௌதமாவும் கௌதம் வந்து ஐஷுவா மாறி.
எவ்வளவு தூரம் வந்து ஐஷு வந்து கௌதம் மேல லவ் வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். ஒரு இடத்துல வந்துட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. முழுசா வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு பயங்கரமா வாழ்ந்த பொண்ணு அந்த லவ்வை நம்பி அந்த பையன் பின்னாடி வந்துருவாங்க. அந்த பையன் இல்ல, அவங்க அப்பா இழுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அவனை தான் என்கிட்ட இருந்து இழுத்துட்டு போக முடியும், ஆனா அவன் முழுக்க முழுக்க நான் அவனாதான் வாழ்றேன் அப்படிங்கறத ஐஷு அந்த இடத்துல காமிச்சிருப்பாங்க.
ஆமா, அந்த படத்துல முடியும் போது கூட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா வந்து நான் அடுத்த ஜென்மத்திலையும் கௌதமா லவ் பண்ணும், ஆனா ஐஷுவா இல்ல குந்தவையா லவ் பண்ணுன்னு சொல்லியிருப்பாங்க.
ஏன் அப்படி சொல்லிருப்பாங்க?
ஏன்னா வந்து அவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே கௌதமா லவ் பண்ணிட்டே தான் இருக்காங்க கடைசி வரைக்குமே. அவங்க
ஐஷுவா இருந்தா பாதியிலே பிரிஞ்சு போயிருவோம், குந்தவியா இருந்தா சாகுற வரைக்கும் பொண்டாட்டியா அவர் கூட
அப்ப நான் மட்டும் நான் இழுத்த வாழடா. ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
ஆமா இருக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை.
இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல.
இந்த படத்துல வந்து இவ்வளோ விஷயம் இருந்தாலுமே இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இந்த படத்தோட மியூசிக்.
உன் தகுதிக்கு நீ என்ன சம்பளம் எதிர்பார்க்கிற?
2000.
காலையில டிஃபன் 5 ரூபாய், மத்தியானம் அளவு சாப்பாடு 20 ரூபாய், அப்புறம் கேன்டீன்ல நீ குடிக்கிற ஓசி டீ ஓசி காஃபி, இந்த கணக்குல ஒரு 250 ரூபாய் போடு.
2025.
நீ என்ன சம்பளம் எதிர்பார்த்த?
2000.
கண்டிப்பா.
அதுவும் படத்துக்கு மியூசிக் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பெரிய பாய் ஏஆர் ரஹ்மான் தான் வந்து இந்த படத்துல வந்து ஏஆர் ரஹ்மான் தான் வந்து மியூசிக் கொடுத்துருக்காரு. அதுவும் ஸ்ரேயா கோஷல் வாய்ஸ்ல ஒரு பாட்டு வந்திருக்கும் பாருங்க, முன்பே வான்னு சொல்லிட்டு. அதுல வந்து அந்த ஐஷு வந்து கௌதம் மேல இருக்க லவ் வந்து சூப்பரா எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த
ஸ்ரேயா கோஷல் வாய்ஸ்னா யாருக்குங்க பிடிக்காது? ஒரு நார்த் இந்தியன் பொண்ணு, அதுவும் பெங்காலி பொண்ணு, தமிழ்நாட்டுல பட்டி தொட்டி பட்டிக்காட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு இந்த கிராமத்து பாடல்கள்லாம் அதிகமா அவங்க பாடியிருப்பாங்க. ஆனா இவங்க ஸ்ரேயா கோஷல் பாடினதுதான் தெரியாது, ஆனா அந்த பாட்டு அவங்களுக்கு பிடிக்கும். ஸ்ரேயா கோஷலை பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
அதெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க.
இந்த முன்பேவா அன்பேவா சாங் வந்துட்டு 90s இருக்கட்டும், 80s இருக்கட்டும், எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பாட்டா இருக்கும்.
பாட்டு.
அவங்களோட பிளேலிஸ்ட்ல முன்பே வா அன்பே வா இல்லாம இருக்காது.
நிலவிடம்
உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
வாடகை வாங்கி
வாடகை வாங்கி
ஆளு எப்படி இருக்கு?
நல்ல பெரிய ஆள் தான். ஒரு 1000 1500 பேர் உட்காரலாம். என்ன ஒரே கச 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 கசன்னு இருக்கு. ஏசி இருந்தா சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
நான் ஹாலை சொல்ல, என் ஆளை சொன்னேன்.
ஆ.
விழி வீட்டினில் குடி வைக்கலாமா, நாம் வாழும் வீட்டிற்குள் வேறாரும் வந்தாலே தகுமா?
வேறாரும் வந்தாலே தகுமா?
அதை கேட்கும் போதெல்லாம் என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடலாம் போல தோணும். அப்படி ஒரு
பேசுறீங்க.
ஸோ இந்த மாதிரி நிறைய லைன் அந்த பாட்டு ஸ்டார்ட் ஆகி முடியிற வரைக்கும் ஒவ்வொரு லைனும் அது லவ் பண்றவங்களுக்கு தாங்க அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் தெரியும்.
ஆமா.
சிங்கிள் பாய்ஸ் உங்களுக்கு நான் சொல்லவே இல்லை. லவ் பண்றவங்களுக்கு, லவ்னு ஒரு மனசுல இருக்கிறவங்களுக்கு அந்த பாட்டோட அர்த்தம் எல்லாம் புரியும். பாட்டு ஆரம்பிச்சு பாட்டு முடியிற வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் நம்ம மனசு தொடுற மாதிரி தாங்க இருக்கும். அன்புன்னா என்ன, ஒரு ஆள் கூட இருந்தாலும் சரி, அவங்க ரொம்ப தூரம் தள்ளி இருந்தாலும் சரி, அவங்கள எவ்வளவு தூரத்துக்கு லவ் பண்ணலாங்கிறத அந்த பாட்டுல வந்து தெளிவா சொல்லியிருப்பாங்க. இந்த பாட்டை விட்டுட்டு
அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பை வந்து அவ்வளோ அழகா வந்து ஏஆர் ரஹ்மான் அவரோட வாய்ஸ்லேயே கொடுத்துருப்பாருங்க.
தலைவர் ஏஆர் ரஹ்மான்,
நியூயார்க் நகரம் சொல்லிட்டு வந்து அந்த பாட்டு வரும் பாருங்க. அப்படியே அதை கேட்கும்போது வந்து நமக்கு வந்து வேற உலகத்துக்கே நம்ம போயிடலாம், அப்படி இருக்கும்.
நாள் குறிப்பில் 100 தடவை உந்தன் பேரை,
ரிப்பில் 100 தடவை தன் பெயரை எழுதும் என் பேனான்னு சொல்லிட்டு
கொஞ்சம் பயங்கரமா தான் இருக்கும், பயமாவும் இருக்கும். நாங்க பாடுறது வேற வழி இல்லைங்க, எல்லாருக்கும் ஞாபகப்படுத்துறோம்.
அவர்
மீன் இந்த மாதிரியான விஷயங்கள் இப்படிப்பட்ட மூவி எல்லாம் நம்ம பார்த்து தாண்டி வந்திருக்கோம். இப்பயும் சில மூவிகள் வந்துட்டு எடுக்கிறாங்க, ஆனா அந்த அளவுக்கு அப்ப எடுத்த அளவுக்கு இப்ப எதுவுமே கிடையாது. இது யாரு கேட்டாலும் யாரு முன்னாடினாலும் நம்ம தைரியமா சொல்லலாம்.
தைரியமா பாடலாம். இந்த லைன் கேட்டிருக்கீங்களா?
எந்த லைனு?
பேச்செல்லாம் தாலாட்டு போக என்னை உறங்க வைக்க நீ இல்லை, தினமும் ஒரு
முத்தம்
உலகத்துல உள்ள போருக்கும் வாருக்கும் மூல காரணம் யாருன்னு பார்த்தா ஒரு பொண்ணா தான்டா இருப்பா. உன் பின்னாடி ஒரு பொண்ணு தான் இருக்கா. அவ சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
டேய் டேய் டேய், என்ன பத்தி பேசு, என் ஆளை பத்தி ஏதாவது பேசுனா
அப்படிதான்டா பேசுவேன். உன் ஆள் ஒரு அவ, நீ ஒரு இவன்டா.
போடா.
கோடே.
முத்தம் தந்து காலை காஃபி கொடுக்க நீ இல்லை.
தந்து காலை காஃபி கொடுக்க நீ இல்லை. சோ இந்த மாதிரியான லைன் எல்லாம் வந்துட்டு எப்பவுமே கேட்டுட்டே இருக்கலாங்க. அது எவ்வளவு சோகமா இருந்தாலும் கேட்கும் போது அது மனசுக்குள்ள ஒரு ஜாலியா இருக்கும்.
இது சந்தோஷமா இருக்கும்.
உனக்கு இருக்கும், அது எனக்கு நல்லா தெரியும். அது அவனுக்கு இருக்கிறனாலதான் அவன்
ஆமாக்கா, என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே இருக்கும்.
அழகாதானடா இருக்கு.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி.
இந்த மாதிரியான பாடல்கள்ல வர லைன் எல்லாம் வந்து கரெக்டா எடுத்து எழுதி கொண்டு வந்திருக்கான். சோ வேற என்ன மக்களுக்கு சொல்லலாம்?
இப்படியே போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு வைப்பான ஒரு சாங் இல்லாம ஒரு படம் நல்லா இருக்குமா?
எப்படிங்க வைப் இல்லாம இருக்கும்?
நல்லா இருக்கும்.
மனுஷனோட வாழ்க்கையில வைபுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
வைப்
அதுல பார்த்தா வந்து சூர்யாவும் பூமிகாக்கும், அதாவது கௌதம்க்கும் ஐஷுக்கும் ஒரு பாட்டு வரும்.
காவும் கௌதம்க்கும் ஐஷு.
அந்த பாட்டு என்னன்னா,
மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான். ஒயின் ஷாப்ல போய் நல்லா சரக்கு போட்டு நல்லாவே கலாய்ப்பான்.
அச்சோ அச்சோ என்னை உன்னிடம் தந்தேனே, அச்சோ என்னை உன்னிடம் தந்தேனே, வழியினை தொலைந்தாயே லைன் வரும்.
அச்சோ அச்சோ என்னை உன்னிடம் தந்தேனே வழியினில் தொலைத்தாயே அப்படின்னு ஒரு லைன் வரும். அந்த படத்தை முழுசா சொல்லிட்டா, முழுசா அந்த ஒரு லைன்ல என்ன நான் உங்ககிட்ட தந்தேன் பாதியிலேயே தொலைச்சிட்டேன் அப்படிங்கிறத அதுல சொல்லியிருப்பாங்க.
முழுசா தொலைச்சிட்ட சம்.
ஸோ வேற எந்த பாட்டும் இல்லைங்க, மச்சக்காரி மச்சக்காரி சாங் தான். அது இப்போ கொஞ்சம் ரீல்ஸ்லயும் ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அது அந்த டைம்ல 90s kids, ஐ மீன் 90ஸ்க்கு அப்புறம் ஒரு மிடில்ல வந்த படம் தான். அந்த டைம்ல எல்லாருக்குமே ஃபேவரட்டா இந்த சாங்ஸ் எல்லாம் இப்ப இருக்கிற 2K கிட்ஸுக்குமே ஃபேவரட். இதுல வேற என்னென்ன முக்கியமான விஷயம் இருக்கு?
படத்துல வந்து பாட்டு மட்டும் இல்லை, அந்த கேரக்டர்னு ஒன்று இருக்குல்ல, கேரக்டர் அப்படின்ற பண்றது, கேரக்டர் அப்படின்ற ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டா இந்த படத்துல வர சூர்யா நடிச்ச கௌதம் அப்படின்ற கேரக்டர், இந்த கேரக்டர் எப்படி இருக்கும்னு நீங்க இமேஜின் பண்ணி பார்த்துருப்பீங்களா?
யா, கண்டிப்பா.
ஏன்னா இப்போ நான் ஒரு காலேஜ் முடிச்சு நான் வந்திருக்கேன். இப்போ நான் வரும்போது வந்து
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
நாங்களாம் யோசிச்சிருப்போம் அந்த மாதிரி இருக்கணும், பைக்கெல்லாம் எடுத்துட்டு அப்படியே காலேஜ்லாம் ரவுண்ட் அடிச்சு செகண்ட்லேருந்து காலேஜ் என் கண்ட்ரோல்டா அப்படின்னு சொல்லிட்டு போறதெல்லாம் ஒரு
சோ அதுல ஒரு டைலாக் வரும். ஃபர்ஸ்ட் எல்லாருமே காலேஜ் ஃபர்ஸ்ட்
கடையில இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா?
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
டே போகும்போது ஒரு பயத்திலே போவோம். 12th முடிச்சு காலேஜ் போகும்போது அங்க போயிட்டு நம்ம யாருன்னு முழுசா காமிச்சுக்க மாட்டோம். ஆனா செகண்ட் இயர்ல வந்து காலேஜ் மொத்தமும் ஏன் கண்ட்ரோல்டா அப்படின்னு அந்த டைலாக் வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் மைண்ட்ல இருக்கிற ஒரு டைலாக்.
ஆமா.
செகண்ட் இயர்ல இருந்து காலேஜ் என் கண்ட்ரோலுக்கு வந்தது.
அந்த கேரக்டர்ல வேற யாரை விட்டிருந்தாலுமே நல்லா நடிச்சிருக்க மாட்டாங்க. சூர்யா சார் தான் வேற மாதிரி பண்ணிருப்பாரு. அது இன்னைக்கு வரைக்குமே நின்னு.
இன்னொரு விஷயம் சொன்னீங்களா, சூர்யா தவிர்த்து வேற யாரும் பண்ணியிருக்க முடியாதுன்ட்டு. ஆனா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் யார் தெரியுமா?
யாரு?
நம்மளுடைய மேடி தான் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ்.
அச்சோ.
அவர் தான் நடிக்க வேண்டியது. ஆனா அவர் ஏன் நடிக்கலைன்னா, இந்த படத்துல வந்து ஒரு குட்டி ஐஷு அப்படின்னு ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் வந்து வேணான்ட்டாரு. ஏன்னா அந்த படத்துல வந்து அவர் வந்து ஒரு அப்பா கேரக்டர்ல பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றதுனால வந்து ஐஷு அந்த கேரக்டர் இருந்தா நான் படத்துல நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. செகண்டா தான் வந்து சூர்யா வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா சூர்யாவும் வந்து ஃபர்ஸ்டே வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் தான் சூர்யா ஓகே சொல்லியிருக்காரு. ஏன்னு தெரியல. ஏன்னா அந்த படத்துல ஜோ நடிக்கிறதுனால அவர் ஓகே சொன்னாரான்னு தெரியல. ஆனா செகண்டா வந்து அவர் என்ன சொல்லிட்டாரு, ஓகே சொல்லிட்டாரு படத்துல.
இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. சூர்யா இந்த படத்துக்கு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேரை செலக்ட் பண்ணிருப்பாங்க. அதுல மாதவனை செலக்ட் பண்ணிருக்காங்க. அவர் சில காரணங்களுக்காக இதை வேணான்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த காணொலி மூலமா தெரிஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி வேற ஏதாவது தகவல் இருக்கா?
வேற வந்து இப்ப எப்படி சொல்றதுன்னா, படத்துல வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கமிட் ஆனது யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் தான் ஃபர்ஸ்டே வந்து படத்துல கமிட் ஆனாரா. இந்த படம் வந்து போகுமா போகாதான்னு தெரியாத அளவுக்கு வந்து டேரக்டர் நினைச்சிட்டு இருந்தாரு.
ஆஹா,
ஆனா ஏஆர் ரஹ்மான் வந்ததுக்கு அப்புறம் இந்த படம் எப்படின்னாச்சும் கண்டிப்பா போயிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த படத்துல வந்து எல்லா கேரக்டர்ஸுமே வர ஆரம்பிச்சாங்க. குந்தவையா இருக்கட்டும், பூமிகாவோட கேரக்டர் ஐஷுவா இருக்கட்டும், கௌதமா இருக்கட்டும், அப்படியே ஒவ்வொருத்தரா வந்து வர ஆரம்பிச்சாங்க இந்த படத்துல.
சூப்பர். சரி, நம்ம வந்து ஐஷோ பத்தி நிறைய சொல்லிட்டோம், கௌதம் பத்தி நிறைய சொல்லிட்டோம். அதுல ஒரு கேரக்டர் வருது, ஒரு குந்தவை, ஒரு கிராமத்துல பிறந்த ஒரு பொண்ணு.
குந்தவை பிறந்த
ஒரு ஸ்கூல்ல காலேஜ்ல படிக்கிறாங்க. எனக்கு இந்த மாதிரி தான் வந்துட்டு ஹஸ்பண்ட் வேணும். அது எல்லா கிராமத்துல இருக்கிற பொண்ணுங்களுக்கு இருக்கிற ஒரு மைண்ட் செட். எனக்கு இப்படிதான் ஹஸ்பண்ட் வேணும், பெரிய மீசை வச்சிருக்கணும், ஹைட்டா இருக்கணும், வெயிட்டா இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான மைண்ட் செட் இருக்கிற பொண்ணு, அதுலயும் நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பொண்ணை வீட்டுல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க.
பண்ணி வச்சிருவாங்க.
அதுக்கப்புறம் குந்தவை. குந்தவைன்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
குந்தவை அப்படின்னு சொன்னா வந்து எல்லாருக்குமே எப்படி சொல்றதுன்னா ஒரு பர்ஃபெக்ட் ஒய்ஃப் மெட்டீரியல் அப்படின்னே சொல்லலாம். எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒய்ஃப் மெட்டீரியல் குந்தவை மாதிரி ஒரு பொண்ணு.
ஆஹா, போய் தானே சொல்றேன். ஏப்பா கொஞ்சம் வந்துட்டு தலையில எண்ணெய் எல்லாம் வச்சுட்டு ஒரு அழுக்கான ட்ரெஸ் போட்டிருந்தா நீங்க எல்லாம் பாப்பீங்களா?
இல்லக்கா உண்மையிலே
சான்ஸே கிடையாதுல்ல. எப்படி போய் சொல்ல, அது படம் படத்துக்காக, படம் இஸ் படம், படத்தை படத்தை படமா பார்க்கணும் அப்படின்னு சொல்றத வந்து தான் நான் ஏத்துப்பேன்.
படமா இருந்தாலுமே வந்து அது மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம லைஃப்ல வந்தா நம்ம லைஃபே எப்படி சேஞ்ச் ஆயிரும் பாத்துக்கோங்க. அப்பனா
கண்டிப்பா கண்டிப்பா.
இதே மாதிரி வந்து இந்த குந்தவையா இருக்கட்டும், ஐஷுவா இருக்கட்டும், ஐஷு வந்து நம்ம எப்படி சொல்றது, குந்தவை வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க ஐஷுக்காக. வந்து ஒரு நாள் வந்து அவங்களோட லைஃபே வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு வந்து லவ் பண்ற பொண்ணு வந்து, ஒரு கல்யாணம் பண்ண பொண்ணு வந்து அவங்க லவ் பண்ற பையன்கிட்ட வந்து சாரி
பானா நாக்கு நம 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 அரிக்கிறடா. ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஊரே அலைகிறாங்களே. டேய், எவனாச்சும் ஒருத்தன் சிக்குங்கடா, ஒருத்தன் சிக்குங்கடா.
லவ் பண்ண பொண்ணு, கல்யாணம் பண்ண பொண்ணு வந்து அவங்களோட லவ்வர் கூட வந்து அவங்க ஹஸ்பண்டை சேர்த்து வைப்பாங்களா? இது மாதிரி நீங்க எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பா. டேய் சேர்த்தெல்லாம் வைக்கல பஸ்.
இல்ல இல்ல.
ஒரு நாள் வந்து உனக்காக உனக்கு பிடிச்ச லைஃப நீ வாழ்றதுக்காக அந்த நாளை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இல்ல கொடுக்க மாட்டாங்க தான்.
எந்த பொண்ணு கொடுப்பா இது மாதிரிலாம்? கொடுக்க மாட்டால,
ஆனா வந்து அந்த இடத்துல ஐஷோ பாத்தியா, அடுத்து அந்த பொண்ணை வந்து மனசளவுல கூட காயப்படுத்த கூடாதுன்னு அந்த வாசலோட ஒரு லெட்டர் கொடுத்துட்டு அவங்க போயிருவாங்க.
கூடாது
சோ அந்த லெட்டர் தான் இவங்க திருப்பி வரும்போது அவரு நீ பாரு அப்படி சொல்லி அந்த லெட்டர் கொடுக்கும்போது அந்த லெட்டர் ஃபுல்லா படிக்கும்போது அந்த படம் ஃபுல்லுமே எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் லவ் மட்டும் தாங்க இருக்கும்.
சொல்லிருப்பாரா?
இதுல நம்ம தொடர்ந்து லவ் மட்டும் தான் பேசியிருக்கோம். அதுல வடிவேல்னு ஒரு கேரக்டர் வருவாரு.
கேரக்டர் இருக்கு.
சோ அந்த காமெடி எல்லாம் இன்னைக்கு வரைக்குமே நினைச்சாலும் நம்மளுக்கு சிரிப்பு வரதான் சரி. என்னதான் வடிவேல் சார இப்ப நிறைய படத்துல நம்ம பார்க்கலைனாலுமே அவரை பத்தி பேசாம அவரோட மீம்ஸை பார்க்காம நம்மளோட நாள் நகலவே நகலாது. sillunu oru kadhal படத்துலயும் அவர் கொடுத்த கேரக்டரை இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசுற மாதிரி கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாரு.
ஆமா, ஒரு பக்கம் வடிவேல் சார், ஒரு பக்கம் சந்தானம் சார்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து காமெடியில வந்து ஒரு சூப்பரான விஷயத்த பண்ணி கொடுத்து போயிருக்காங்க.
சோ அதை மறக்கவே முடியாது. செல்லத்தாயி குருவம்மா, சோ அந்த மாதிரியான காமெடி எல்லாம் வந்துட்டு நினைச்ச உடனே ஞாபகம் வர காமெடிகள். சோ அதுக்கப்புறம்
இந்த படத்துல வந்து அவர் வந்து டைரக்டர் வந்து எல்லாரோட கேரக்டரும் வந்து ஒரு சூப்பரா எழுதியிருக்காரா.
கண்டிப்பா டைரக்டர் பேர் சொல்லலாமே.
டைரக்டர் கிருஷ்ணன் வந்து இந்த படத்துல வந்து எல்லாரோட கேரக்டருமே வந்து சூப்பரா எழுதியிருக்காரு. சூர்யா கௌதமா இருக்கட்டும், பூமிகா ஐஷுவா இருக்கட்டும், குந்தவை வந்து ஜோதிகாவா இருக்கட்டும், இவங்களோட எல்லா கேரக்டருமே வந்து இன்னும் வரைக்குமே வந்து நம்மளோட மனசுல வந்து நீங்காத ஒரு இடத்துல தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா sillunu oru kadhal அப்படின்னு சொன்னாலே எத்தனை தடவை டிவியில போட்டாலும் சரி, இப்ப ரீ ரிலீஸ் நிறைய படம் பண்ணாங்கப்பா.
ஆமா,
ஆனா மக்களோட லிஸ்ட்ல பார்த்து ரீ ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல சில்லுன்னு ஒரு காதலும் இருக்கு. தயவு செய்து எங்களுக்காக இப்ப இருக்கிறவங்களுக்காக சில்லுன்னு ஒரு காதலை மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணுங்க.
எங்களுக்காக
எங்களுக்கு தெரிஞ்ச தகவல் எல்லாம் உங்களுக்கு நாங்க தெளிவா சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய எவர்கிரீன் மூவிஸ் எடுத்து உங்களுக்கு தொடர்ந்து நாங்க தகவல் கொடுத்துட்டே இருப்போம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி நன்றி.